தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல, ரெண்டு மாநாட்டுல நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, Tamilnadu முழுக்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அல்ல, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில் கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். சர்வர் பிரச்சனை என்கிறார்கள், தொழில்நுட்ப கோளாறு என்கிறார்கள். இது கோளாறு அல்ல, இது குளறுபடி வேண்டும் என்பதை இங்கு யார் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை தெளிவானவை முறையை கட்டாயமாக ஆக்க வேண்டும். பிரமுகர்கள் மிரட்டுவதை ஆள் மாறாட்டம் செய்வதையும் கைவிட வேண்டும். பாரபட்சமின்றி அவர் ஆணைப்படி வாக்குச்சாவடியில் தமிழகமே திரண்டு நிற்கும். தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல, ரெண்டு மாநாட்டுல நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, Tamilnadu முழுக்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர்.